நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விளக்கம்: விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாகவே கருதலாம்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
முழு அதிகாரத்துடன் ஆட்சி நடத்த வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி பரபரப்பு பேச்சு. மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் போராட்டம். தொழிலாளர் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் டிசம்பரில் தவெக தலைவர் விஜய்யின் ரோடு ஷோ அனுமதி கேட்டு தவெகவினர் முதல்வர் டிஜிபியிடம் மனு.
இனி விரிவான செய்திகள்.
முழு அதிகாரத்துடன் ஆட்சி நடத்த வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமி ஆசை. தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தில் மனம் திறந்த பேச்சு. தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனைக்கு மக்களுக்கு சுகாதார உபகரணங்களை வாங்குவதற்காக 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். டிசிஓஏ news Tamil நிறுவன தலைவர் சகிலன் அறிவிப்பு. தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தில் டிசிஓஏ 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவில் புதுச்சேரியில் மாநில மாநாடு தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது.
இந்த மாநாட்டில் புதுச்சேரி முதலமைச்சர் Rangasamy, TCOA, TCCL, TIN fibre, TCOA public foundation, news Tamil 24x7, news Malayalam 24x7, Om TV நிறுவன தலைவர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாட்டை தொடக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் TCOA Salim, TIC fibre மாநில துணைத் தலைவர் சண்முக சுந்தரம், புதுச்சேரி மாநில தலைவர் பாஸ்கர் மற்றும் ஆபரேட்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் குடும்ப உறுப்பினர்களில் 4 நபர்களுக்கு திருமண உதவித்தொகை 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் உயிரிழந்த உறுப்பினர் ஒருவருக்கு 1 லட்சம் ரூபாய் காசோலை குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் பல்வேறு உதவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய நிறுவன தலைவர் சகிலன், குறிப்பாக Tamilnadu மருத்துவ அவசர சேவைக்காக ஆம்புலன்ஸ்கள் வழங்கப்பட்டது. அதேபோல் புதுச்சேரியில் உள்ள இந்திரா காந்தி மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு 50 லட்சம் ரூபாயை மருத்துவ உபகரணங்கள் வாங்கிக் கொள்ள புதுச்சேரி மக்களுக்கு சுகாதார உதவிக்காக முதலமைச்சர் ரங்கசாமியிடம் காசோலை வழங்கப்படும் என நிறுவன தலைவர் சகிலன் அவர்கள் மாநாட்டில் பேசினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கேளிக்கை வரியை குறைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் கேளிக்கை வரி சம்பந்தமாக எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை. அதிகாரிகள் ஒத்துழைப்பு இல்லை என்றவர், இதற்கு தான் மாநில அந்தஸ்து வேண்டுமென கேட்டு வருகின்றோம். அப்போதுதான் அதிகாரம் கிடைக்கும். புதுச்சேரியில் உள்ள எந்த கட்சிக்கும் மாற்று கருத்து கிடையாது என கூறினார். மேலும் பேசியவர், தொடர்ந்து மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி வருகிறார். அது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. முழு அதிகாரத்துடன் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதே எனது ஆசை என நிகழ்ச்சியில் தெரிவித்தார். புதுச்சேரி மக்களுக்காக மருத்துவ உபகரணங்களை வாங்க 50 லட்சம் ரூபாய் கொடுக்க உள்ளோம் என சொல்லியுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். மத்திய தொழிலாளர் துறை வெளியிட்டுள்ள தொழிலாளர் கொள்கை திருத்தத்திற்கு எதிராக புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தை சேர்ந்த அமைப்பினர் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் 4 புதிய தொழிலாளர் சட்டம் நவம்பர் 21ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இந்த சட்டங்கள் முன்னர் இருந்த 29 வெவ்வேறு தொழிலாளர் சட்டங்களை மாற்றுகின்றது. இந்த மாற்றங்கள் இந்தியாவின் தொழிலாளர் கட்டமைப்பை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் நிறுவனங்களுக்கான விதிமுறைகளை எளிதாக்கும் என்றாலும் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கும் என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். முதலாளிகளின் அழுத்தத்தில் இது தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த சட்ட விதிகள் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை தடுப்பதாக congress கட்சியின் தொழிற்சங்கமாக ISTUC குற்றம் சாட்டியுள்ளது.
இந்த நிலையில் இச்சட்டங்களை கண்டித்து இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சியினர் தொழிலாளர் சங்க அமைப்பு ஒன்றிணைந்து நாடு முழுவதும் நவம்பர் 26ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி சுதேச பஞ்சாலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகள் ஏந்தி முழக்கங்களிட்டும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பினர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி தவெக தலைவர் vijay ரோடு ஷோ நடத்த அனுமதி கோரி அக்கட்சியினர் சார்பில் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் கடிதம் அளித்தனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay தமிழகம் முழுவதும் மக்களின் சந்திப்பு நிகழ்ச்சியை மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் கரூரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அவரது மக்கள் சந்திப்பு பயணம் நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து கடந்த வாரம் மீண்டும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தினார். இம்முறை மக்களை தனியார் மண்டபத்திற்கு அழைத்து வந்து அவர்களிடம் vijay பேசினார். மேலும் விரைவில் காவல்துறையின் அனுமதி கிடைத்ததும் மீண்டும் மக்களை நேரடியாக வந்து சந்திப்பேன் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் வரும் டிசம்பர் 5ஆம் தேதி vijay புதுச்சேரி வர உள்ளதாகவும், காலாப்பட்டில் தொடங்கி புதுச்சேரி கடலூர் எல்லையான வரும் டிசம்பர் 5ஆம் தேதி vijay புதுச்சேரி வர உள்ளதாகவும், காலாப்பட்டில் தொடங்கி புதுச்சேரி கடலூர் எல்லையான கன்னிக்கோயில் வரை ரோடு ஷோ நடத்தப்பட உள்ளதாகவும், அதில் உப்பளம் சோனாம்பாளையம் பகுதியில் மக்களை சந்தித்து பேச உள்ளதாகவும், ஆகையால் இதற்கு காவல்துறை உரிய அனுமதி வழங்க கோரி புதுச்சேரி தவெக நிர்வாகிகள் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபியை சந்தித்து கடிதம் அளித்தனர். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இதுவரை அனுமதி அளிக்காத நிலையில் புதுச்சேரியில் அக்கட்சியினர் அனுமதி கேட்டு கடிதம் அளித்துள்ளனர். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இதுவரை அனுமதி அளிக்காத நிலையில் புதுச்சேரியில் அக்கட்சியினர் அனுமதி கேட்டு கடிதம் அளித்துள்ளனர். மேலும் vijay கட்சி தொடங்கி புதுச்சேரிக்கு வருவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்திய அரசியலமைப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் தலைமை செயலாளர் தலைமையில் அரசு அதிகாரிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்திய அரசியலமைப்புக்காக அயராது உழைத்த அனைவருக்கும் மரியாதை செய்யும் விதமாக 2015ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 26ஆம் தேதியில் அரசியல் சாசன தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்திய அரசியலமைப்பு தின நாளையொட்டி தலைமை செயலகத்தில் தலைமை செயலாளர் சரத் சௌகான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான அரசு உயர் அதிகாரிகள், ஊழியர்கள் பங்கேற்று இந்திய மக்களாகிய நாம் இந்திய இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும் என உறுதியேற்பதாக தலைமை செயலாளர் வாசிக்க அனைத்து அரசு அதிகாரிகளும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட் கடை வைத்திருப்பவர்களுக்கு அவர்களின் பெயரிலேயே உரிமம் வழங்க வேண்டும் என புதுச்சேரி பெரிய மார்க்கெட் அடிக்காசு சங்கத்தினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். புதுச்சேரி பெரிய மார்க்கெட் குபேர் அங்காடி அடிக்காசு சங்கம், பூக்கடை, மீன் வியாபாரிகள் சங்கங்கள் ஒருங்கிணைந்த பேரவைக் கூட்டம் இன்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மறைந்த மார்க்கெட் சங்க முன்னாள் தலைவர் ராமனுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பெரிய மார்க்கெட் அடிக்காசு சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி கௌரவ தலைவராக சுப்பிரமணி, செயல் தலைவராக செய்து செல்வம், தலைவராக தயாளன், செயலாளராக செல்வகுமார் பாலா மற்றும் பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர் என நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பின்னர் புதுச்சேரி அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பெரிய மார்க்கெட் முழுவதும் உள்ள நடைபாதைகள் மக்கள் வழுக்கி விழும் நிலையில் இருந்து வருகிறது. இதனை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். மின் விளக்குகள் சரி செய்யப்பட வேண்டும். மார்க்கெட் வரும் மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். 3 ஆண்டுக்கு ஒரு முறை வாடகை உயர்த்த முடிவை கைவிட வேண்டும். மார்க்கெட்டில் கடை வைத்துள்ளவர்களுக்கு அவர்களின் பெயரில் உரிமம் வழங்கப்பட வேண்டும் என போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவுள்ள ரோடு ஷோவிற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என சமூக ஆர்வலர் டிஜிபியிடம் மனு அளித்துள்ளார். புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் vijay பங்கேற்கும் ரோடு ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னி கோயில் வரை நடைபெறும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay சோனாம்பாளையம் வாட்டர் டேங்க் அருகே உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக சார்பில் நடத்தப்படவுள்ள ரோடு ஷோவிற்கு புதுச்சேரி காவல்துறை சார்பில் அனுமதி அளிக்கக்கூடாது என சமூக ஆர்வலர் அசோக் ராஜா என்பவர் டிஜிபியிடம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். அதில் கடந்த செப்டம்பர் 28ஆம் தேதி 2025 அன்று Tamilnadu கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற vijay பிரச்சார நிகழ்ச்சியொன்றில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் 41 உயிர்கள் பலியான கொடூர சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் பொது இடங்களில், குறிப்பாக பிரதான சாலைகளில் பெரும் கூட்டத்தை திரட்டும் ரோடு ஷோ போன்ற நிகழ்வுகள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் பிரதான சாலைகள், ECR பகுதிகள் ஏற்கனவே அன்றாட போக்குவரத்து நெரிசலால் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் திரளும் ஒரு ரோடு ஷோ நடத்த அனுமதி வழங்கினால் கரூரில் நிகழ்ந்தது போன்று பேரழிவு புதுச்சேரியிலும் நிகழ வாய்ப்புள்ளது. அவசர ஊர்திகளான ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள், பொதுமக்களின் அன்றாட பயணம், மாணவர்கள், முதியோர், நோயாளிகள் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறு ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டு பொதுமக்களின் உயிருக்கும் பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்களின் புதுச்சேரி ரோடு ஷோவிற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது என குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் ரோடு ஷோவிற்கு மாற்றாக பொதுக்கூட்டம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டு முறையான ஏற்பாடுகளுடன் மைதானம் போன்ற மிகப்பெரிய இடங்களை தேர்வு செய்து நடத்தி கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆலோசனையில் ஈடுபட்டார். மேலும் இதில் மாற்றுக் கட்சியில் இணைவது குறித்தும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அதிமுகவை சேர்ந்தவர். இவர் இந்த தொகுதியில் 2 முறை போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். தொடர்ந்து கட்சி பணியாற்றி வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் திடீரென அதிமுகவிலிருந்து விலகுவதாக பாஸ்கர் அறிவித்தார். கட்சியில் அவர் வகித்த மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளர் உள்ளிட்ட அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக தெரிவித்தார். அதன் பின்னர் பாரதிய ஜனதா மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அத்துடன் மாநில பாஜக தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் கட்சி நிர்வாகிகளையும் சந்தித்தார். இதனால் பாஜகவில் இணைய வாய்ப்புள்ளதாக பேசப்பட்டது.
இந்த சூழ்நிலையில் முதலியார்பேட்டை தொகுதி பொதுமக்களை 100 அடி சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் ஆலோசனை நடத்தினார். அப்போது மாற்றுக் கட்சியில் இணைவது குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டார். பின்னர் அவரின் முடிவுக்கு பொதுமக்கள் ஆதரவு தெரிவித்தனர். கூட்டத்தில் முதலியார்பேட்டை தொகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் சார்பாக இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு தின தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் SC/ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர் மற்றும் பொறுப்பாளர்கள், ஜிப்மர் ஊழியர்கள் நல சங்க உறுப்பினர் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக ஜிப்மர் இயக்குனர் வீர்சிங் நெகி, டாக்டர் வினோத்குமார் ஷாகா, துணை இயக்குனர் ரங்கபாஷ்யம், SC/ST கிரீவன் அலுவலர் லெனின் பாபு மற்றும் சீனியர் மேலாண்மை அதிகாரி ஹாவா சிங் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
முழு அதிகாரத்துடன் ஆட்சி நடத்த வேண்டும், முதலமைச்சர் ரங்கசாமி பரபரப்பு பேச்சு. மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் போராட்டம். தொழிலாளர் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு. புதுச்சேரியில் டிசம்பரில் தவெக தலைவர் விஜய்யின் ரோடு ஷோ அனுமதி கேட்டு தவெகவினர் முதல்வர் டிஜிபியிடம் மனு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.